நாராயணா நாராயணா ஹரி ஓம் நமோ நாராயணா.
அன்பு கனி ஊறும் அமுதமு தமிழே, அன்பு கனிய ஊறும் அமுதமு தமிழே, பண்புடன் காப்பியங்கள்,
பண்போடு காப்பியங்கள்,
பண்புடன் காப்பியங்கள் பகிர்ந்திடும் அருளே, இன்பத்தமிழ் போல இனிதும் உண்டோ,
இன்பத்தமிழ் போலே இனிதும்.
இசைப்பவர் கேட்பவர் தமிழ் கொஞ்சம் குறை உண்டோ, இசைப்பவர் கேட்பவர் தமிழ் கொஞ்சம் குறை உண்டோ, முத்தமிழ் தலைவன் சக்திவேல் ஒரு சுத்தமாய் ஒரு நித்தமாய், முத்தமிழ் தலைவன் சக்திவேல் ஒரு சுத்தமாய் ஒரு நித்தமே, இன்பத்தமிழ் போல இனிதும் உண்டோ. அல்ல குறையாதது கல்வர் கேட்டாதது, அல்ல குறையாதது கல்வர் கேட்டாதது, அருண்பொருள் இன்பத்திலும் ஆக உயர்ந்திட்டது.
அல்ல குறையாதது கல்வர்க்கு எட்டாதது, அரும்பொருள் இன்பமெனும் ஆக குறைந்து.
சொல்ல சொல்ல திகட்டும்
நாராயணா ஹரி ஓம் நமோ நாராயணா.
சொல்ல சொல்ல திகட்டும் சுமிக்க உடையது, செல்வத்திலே சிறந்த, செல்வத்திலே சிறந்த, செல்வத்திலே சிறந்த செல்வமாய் வள்ளல் பேகு பக்தியோடு பண்ண பாடமும் மறுமுத்துதார் பண்ண நாடமும், பக்தியோடு பண்ண பாடமும் அருமுத்துதார் பண்ண நாடமும், இன்பத்தமிழ் போல இனிதும் உண்டோ, இனிதும் உண்டோ,
இனிதும் உண்டோ. நாராயணா ஹரி ஓம் நமோ நாராயணா.
நாராயண ஓம் நமோ நாராயண, ஹரி ஓம் நமோ நாராயண. பிராவரத்தில் வரந்தோன்றி, பரத்தில் சிவன் தோன்றி, சிவத்திலே சக்தி தோன்றி, சத்திலே சதாசிவன் தோன்றி, சதாசிவத்தில் மகேஸ்வரன் தோன்றி, மகேஸ்வரத்தில் ருத்ரன் தோன்றி, ருத்ரத்தில் வாயு தோன்றி, வாயுவில் அப்பு தோன்றி, அப்புறம் அண்டம் தோன்றி, இப்படி அண்ட சராச்சரங்களை உற்பத்தி செய்த பிரம்மா தனது சந்ததி விருத்தி செய்ய தன் பிரணவத்தின் மூலமாக ஜனகர், ஜனதனர், சனாதனர், சனத்குமாரன் சொல்லக்கூடிய நால்வர் படைத்தார். இந்த நால்வரும் சிவனிடம் சென்று சரியை, கிரியை, ஞானம், மந்திரம் சொல்லக்கூடிய மந்திரங்களை கொண்டு தனகாதிபதி சென்று விட்டார்கள். மறுபடியும் தனக்கு சந்ததிகள் என்று சொல்லி உற்பத்தி செய்ய ஆரம்பித்தார் என் தந்தை. என் தந்தையின் உடலில் இருந்து பலர் தோன்றார்கள். எப்படி என்றால் மடியின் நாரதரகனால் வசஸ்தராத்மாவிலிருந்தும் பிரிவு தொக்குலிருந்தும் புலவர் நாவலிருந்தும் புலஸ்திரி காதிலிருந்தும் அங்கிரசு முகத்திலிருந்தும் அத்திரி எங்கிருந்தும் மரிசி மனத்திலிருந்தும் கிருது கையிலிருந்தும் தோற்றுவிக்கப்பட்டார். பிறகு இவர்கள் அழைத்து இல்லறத்தில் அனுபவ சொன்னார் என் தந்தை. என் தந்தை சொல்ல கேட்டு 9 பேரும் இல்லற வாழ்வை நாடி சென்று விட்டார்கள். இதில் நான் ஒருவன் மாத்திரம் என் தந்தை சொல்லை வெறுத்து மறுத்தேன் என் வாழ்க்கையை. இதனால் என் தந்தைக்கு சாபமிட்டார். எப்படி என்றால் எந்த இல்லறத்தை வெறுத்தாயோ அதில் உழல்வாய் என்று சபித்தார். அதன் காரணமாக கந்தரவராஜன மகனாக பிறந்து சித்திரரதன் புத்திரராகப்பட்ட 52 பெண்களை திருமணம் முடித்தேன். அதில் ஒரு பெண்ணை காப்பென்ற செயலாகவும் 51 பேர் உலகத்திற்கு அச்சரங்களாக கொடுத்துள்ளேன். பிறகு நாரத என்று சொல்ல பெண்ணாக மாறி 60 பிள்ளைகளை பெற்றெடுத்தேன். பிறகு ஒரு நாளை கொரியிடும் தங்கக்கூடாத சாபத்தையும் ஒரு நாளைக்கு ஒரு கலவு செய்யக்கூடிய சார்ந்திருக்கின்றேன். தினமும் தான் உடைக்கிறீங்க, உடைஞ்ச பாடு இல்லையே.
சாமி, நீங்களும் தான் தினமும் சொல்றீங்க மண்டை வெடிச்சிரு வெடிச்சிரு, ஒரு நாள் கூட வெடிக்கல.
என் சிரசு வெடித்தால் வெடிச்சதோட போயிட்டா பிரச்சனை கிடையாது, வெடிச்சாதான் பிரச்சனை.
சரி,
அது வெடிக்க கூடாங்க. ஒரு நாளைக்கு ஒரு காரியத்தை செஞ்சு கொண்டிருக்கின்றேன். ஏன்னா 1008 சுக்குநூறாக வெடிக்க என்னுடைய சிரசு 1008 சுக்குநூறாக வெடிக்கிறது 1008 அண்டங்கள் தோன்றி, அதிலிருந்து 1008 பிரம்மா தோன்றி, அதுல இருந்து 1008 நாரதர் தோன்றி விடுவேன்.
வேணா சாமி,
ஒரு நாரதனுக்கு உலகம் இருக்கவில்லை. இதுல 1008 நாரதர் தோன்ற எதுக்காக இந்த உலகம் என்பதற்காக, அப்படி வந்துடக்கூடாது என்பதற்காக ஒரு நாளைக்கு ஒரு கலம் செய்வது ஸ்டார்ட் மேற்கொண்டு 7 14 உலகமும் சென்று என் மாதா பிதாவை வணங்கி வைகுந்தம் சென்று தசவதாரம் சொல்லக்கூடிய 10 அவதாரத்துக்குரிய சிறுவன் நாராயண கண்டு வணங்கி மகாலட்சுமியும் சுமத்திலே சக்கர வணங்கி கானகத்தை அடைந்து விட்டேன்.
தாங்களையே வேணா சார்.
இக்கானகமோ கண்ணுக்கு விருந்தளிக்கும் காட்சியாக தோன்றுகிறது. இங்கே கந்தப்பெருமான் குடிகொண்டிருக்கார். இருந்தாலும் இக்கதைக்கும் கலகத்திற்கும் முழு முதற்கடவுளான ஆணுமுகத்திலே ஐந்து கரத்தினை மூசிய வாகனனை அந்த மகாபரமணிய விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு பிறகு நாம் கதைக்கு செல்லலாம். ஓம் நமோ நாராயண.
இங்கு நாரதராக நடிக்கும் ஸ்ரீரங்கம்பட்டியை சேர்ந்த நீங்க சொல்லிட்டீங்களா? சரி.
நாரதராக நடிக்கும் அருமை மச்சான் முத்திரையர் இனத்தை சேர்ந்த ஸ்ரீரங்கம்பட்டி படையப்பா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி விழா கமிட்டியாளர்கள் சார்பாக கௌரவப்படுத்தப்படுகிறது.
பொன்னாடை அணிவித்து பெருமை சேர்க்கக்கூடிய அன்புள்ள உள்ள கிராம பொதுமக்களுக்கும் இந்த விழாவை சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிற விழா கமிட்டியாளர்களுக்கும் இந்த நாடகத்தை உபயமாக நடத்திக் கொண்டிருக்கக்கூடிய அன்பு குடும்பத்தார்களுக்கும் கைதட்டி அன்பு உறவுகளுக்கும் இங்கே சிறப்பான முறையில் ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஜெயம் ஒளிபெருக்கி நிலைத்தர அன்புலத்திற்கும் இந்த நாடகத்தை சிறப்பான முறையில் அமைத்திருக்கக்கூடிய அன்புல கொண்ட ஆபரங்குளத்தை சேர்ந்த சந்திரன் அண்ணா அவர்களுக்கு மின்சாரம் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றி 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 கலந்த வணக்கம். அற்புத கீர்த்தி வேண்டின் ஆனந்த வாழ்க்கை வேண்டின் நட்பொருள் குவிதல் வேண்டின் நலமெல்லாம் பெருக வேண்டின் கற்பகமூர்த்தி தெய்வ களஞ்சியத்தின் இருக்க சென்று பொற்பதம் பணிந்து வாரில் பொய்கள் கண்ட உண்மை. அஞ்சு கரத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு, ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சம் இல்லை வாழ்வில் உயர்ந்துவிடு.
அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு, ஒரு சஞ்சலம் என்பது வாழ்வில் இல்லை கொஞ்சம் வணங்கிவிடு.
ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம்,
ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம்.
அஞ்சு கரத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு, ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சம் இல்லை வாழ்வில் உயர்ந்துவிடு. உன்னிலும் என்னிலும் திருமுகம் காட்டி சிரிக்குது வேலமுகம், விடு மண்ணிலும் கூட ஒன்னாமிலரும் அழகு ஆணி முகம்.
உன்னிலும் என்னிலும் இருமுகம் காட்டும் திருகும் வேலமுகம்.
மண்ணிலும் கூட ஒன்னாமிலரும் அழகு ஆணி முகம். கண்ணின் மணியாய் கதிரின் ஒளியாய் உலகை காக்கும் முகம்.
கண்ணின் மணியாய் கதிரின் ஒளியாய் உலகை காக்கும் இடம்.
என்னிலும் எழுத்திலும் இலக்கிலும் பாட்டிலும் சுவையை சேர்க்கும் முகம். அஞ்சு கரத்தை யானை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு, ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சம் இல்லை வாழ்வில் உயர்ந்துவிடு. மந்திர சொல்லுக்கு தந்திர வில்லுக்கு தலைவன் அவன்தானே, நல்ல கல்விகளையும் எங்கு நிறைந்திட காட்சிகள் தருவானே.
மந்திர சொல்லுக்கும் தந்திர வில்லுக்கும் தலைவன் அவன்தானே.
நல்ல கல்விகளையும் எங்கு நிறைந்திட காட்சிகள் தருவானே. சாலைகள் எங்கும் ஏழைகள் தங்கும் இடத்தில் வசிப்பானே.
சாலைகள் எங்கும் ஏழைகள் தங்கும் இடத்தில் வசிப்பானே.
செல்வத்தில் எளியவர் யாவரும் படைக்கும் பண்டத்தை ருசிப்பானே.
அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சமும் இல்லை வாழ்வில் உயர்ந்துவிடு. அகர முதல எழுத்துக்கள் எல்லாம் தலைவன் அவன்தானே, ஆனந்தமயமாய் இல்ல சிறைக்கே செல்வம் குவிப்பானே.
அகர முதல எழுத்துக்கள் எல்லாம் தலைவன் அவன்தானே.
ஆனந்தமயமாய் இல்லம் சிறைக்கே செல்வம் குவிப்பானே.
நாடகம் எதுவென்றாலும் முதல்வன் அவர்தானே.
எலிசி நாடகம் எது என்றாலும் முதல்வன் அவன்தானே.
ஈண்டவர் நெஞ்சம் குளிர்விட உலகம் தாய் தந்தை என்றானே.
அஞ்சு கரத்தை ஆனை முகத்தை நெஞ்சில் நிறுத்திவிடு.
ஒரு சஞ்சலம் என்பது கொஞ்சம் இல்லை, வாழ்வில் உயர்ந்துவிடு. ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம், ஓம் கணபதி ஓம். உள்ளத்துணர்ச்சி ரெண்டிருக்கிறது உறுதி. இங்கே கந்தபெருமான் குடிகொண்டிருக்கார். அவர் பெருமைகள் ஆயிரம் நாம கொண்ட ஆதி சேடராலையும் சொல்ல முடியாது. குறிஞ்சி கடவுள் முருகன், முல்லைக்கு விசுரு, நெய்தலுக்கு மருதத்துக்கு சிவன், பாலகி துர்க்கை, இப்படி பல கடவுள் இருந்துட்டாலும் இந்த கடவுளை சிறந்த கடவுள். குறவர், காணவர், குன்றவர், இருவலர், ஏட்டினர், குரத்தி, கொடிச்சி பெருமிட்டவர்களுக்கெல்லாம் வரம், அகம், பொருள், இன்பம், வீடு அனைத்து நல்கும் கந்தநாதனை வணங்கி அவரோடு இணங்கி இவ்விடத்தில் வந்துவிட்டாலும் இவரது பார்க்கின்ற பொழுது என்ன ஒரு தன்மைகள் தெரியும் என்றால், உலகத்தில் எத்தனை விதமான ஜாதி மதங்கள் இருந்துட்டாலும் அனைவரும் ஒரு தாய் மக்கள், ஒரு தேசத்து மக்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பண்பாடோடு இந்த உலக மக்கள் அனைவருமே வாழ்ந்து வருகிறார்கள். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த உலகம் சமமான ஒரு நிலையை அடையக்கூடிய தருணத்தில் இவ்விடத்தில் வெற்றி பெறுந்தாலும், இவ்விடத்திலே கலியுக கடவுள் கந்தன் முருகப்பெருமானாக இவ்விடத்தில் இருந்து விட்டாலும் எல்லோருக்கும் ஒவ்வொரு விதமான வேலைகள் இருப்பது போல தெய்வங்களுக்கு வேலை உண்டு. அதில் சிவபெருமானுக்கு என்ன வேலை என்றால் அழிக்கக்கூடிய வேலை. என் தந்தை பிரம்மாவுக்கு படைக்கக்கூடிய வேலை, என் பாட்டன் பெருமாளுக்கு காக்கக்கூடிய வேலை.
ஆஹோ,
அதே மாதிரி முப்பெரும் தேவிகள் உண்டு.
ஆமா
அலைமகள், மலைமகள், கலைமகள் என்று சொல்லக்கூடிய முப்பெரும் தேவிகளுக்கு வேலை உண்டு. இதில் ஆதிபராசக்தி அபிராமிக்கு என்ன வேலை அப்படின்னா வீரத்தை தரக்கூடிய வேலை.
ஆமா,
என் பாட்டி மகாலட்சுமிக்கு செல்வத்தை அள்ளி தரக்கூடிய வேலை. அதே மாதிரி என் தாய் கலைவாணியாகப்பட்டவர் அனைவருக்கும் கல்வி அறிவை போதிப்பது அவருடைய வேலை. இப்படி எல்லோருக்கும் வேலைகள் இருப்பது போல உங்களுக்கு இங்க வேலை உண்டு. வேலை இல்லாத ஆட்கள் யாருமே கிடையாது.
சொல்லுங்க சாமி. கிடையாதுல,
ஆமா, பெட்டி வாசிக்கிற நீங்க ஒரே ஆள் 3 வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
நீங்களே சொல்லுங்க அந்த வேலைய.
நீங்க பாக்குற வேலை உங்களுக்கு தெரியாது.
தெரிய இருந்தாலும் உங்க
ஒண்ணு இந்த ஹார்மோனியத்தை வாசிக்கணும்னா ஒண்ணு காலால் அங்க மிதிக்கணும்.
மிதிக்கணும்.
இன்னொன்னு பாடக்கூடிய என்ன பாட்டு பாடுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ராகத்தை சுதியை காட்டுறது கை விரல்களால்.
ஆமா ஆமா ஆமா
அங்க கை விரலால வாசிச்சு காட்டணும். இன்னொன்னு எந்த நடிகர்கள் வந்து என்ன பாட்டு பாடுனாலும் அந்த பாட்டுகளுக்கெல்லாம் பின்பாட்டு வாங்கி பாடணும், வாயாலையும் பாடணும்.
ஆமா சார்.
அப்ப ஒரே ஆள் 3 வேலை பாக்குறீங்களா?
ஆமா ஆமா, 3
காலால வேலை பாக்குறீங்க, கையால வேலை பாக்குறீங்க, வாயால பாடுறீங்க.
பாடுறேன்.
ஒரே ஆளு 3 விதமான வேலை.
ஆமா,
அதே மாதிரி மிருதங்கத்தை செத்துக் கொண்ட டேனியல் ராஜா வடபுறத்திலிருந்து வருகை இருந்திருக்கூடிய அன்பு தம்பி நடை சொற்களை அற்புதமான முறையில் இசைத்துக் கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி ஏனாதிலிருந்து வருகை தந்திருக்கூடிய முனியசாமி மைத்துனர் அவர்கள் பல வாத்தியங்களை வந்து அன்னவரும் சேர்த்துக் கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி உச்சநேந்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய ஆமா, வெள்ளச்சாமி அவர்கள் இரண்டே இரண்டு இரும்பு தாளத்தை வைத்துக் கொண்டு சப்த தாளத்தை மிசத்துக் கொண்டிருக்கின்றார். அதே மாதிரி அற்புதமான ஜெயம் ஒளிபெருக்கி உள்ளூர் தான் பிள்ளையார் நூற்றியங்குளத்தை சேர்ந்த அற்புதமான ஒளிபெருக்கி சிறப்பாக அவங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கார். இப்படி எல்லாரும் வேலை பார்க்கிற மாதிரி நானும் இன்னைக்கு ஒரு வேலைக்கு தான் வந்திருக்கேன்.
ஆமா, என்ன வேலை சாமி? அப்படியா நீங்களும் வேலை பார்க்குறீங்களா?
இப்ப நீங்களா வேலை பார்க்கும்போது நான் வேலை பார்க்க கூடாதா? நீங்க வேலை பார்க்கறேன்னா உங்க ஊர்கள்ல ஒவ்வொரு ஊர்ல போய் வேலை பார்ப்பீங்க.
உயர்ந்த
நான் உலகமெங்கும் சென்று வேலை பார்க்கக்கூடிய ஆள்.
ஆமா ஆமா,
அருமையான வேலை, சிறப்பான வேலை.
அப்படி என்ன வேலை சாமி?
கலெக்டர் வேலையா? கலெக்டர்னா மாவட்ட ஆட்சியாளர். அது அந்தந்த மாவட்டத்துலதான் வேலை பார்ப்பார்.
ஆமா
புரியுதுங்களா? நான் மாவட்டத்துல அப்பாற்பட்டாளியா, உலகமெங்கும் போகக்கூடிய ஆள். மாவட்டத்துல ஒரு மாவட்ட ஆட்சியாளர் சிறப்பா நேர்மையா வேலை பார்த்துக்கிட்டு இருக்காருன்னா அது ஒரு சிலருக்கு பிடிக்காது. இப்படி வேலை பார்த்துக்கிட்டு தான் நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்ட்டு தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்திரம்னு மாத்துவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி கிடையாது. நான் செய்யக்கூடிய வேலை என்ன அப்படின்னா கலகம் செய்வது என் தொழில்.
ஏ சாமி, இதெல்லாம் ஒரு பொழப்பா சாமி? இது ஒரு பொழப்புன்னு மைக்கு போட்டு வேற சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நான் கலக செய்றேன், நான் கலக செய்றேன். என்ன நீங்க இது ஒரு வேலையா?
ஏன் இந்த கொலவெறியில உட்காந்துருக்க? நான் கேட்கிறேன், என் தொழிலை நான் சொல்றேன் ஐயா.
இல்ல நான்
சண்டை ஓடுறதுன்னா பூலோகத்தில் நடக்கிற சண்டை மாதிரி கிடையாது. பூலோகத்தில் நடக்கிற கலகம் மாதிரி எந்த கலகம் இருக்காது. ஆரம்பம் கலகமா இருக்கும், முடிவில் நன்மையா இருக்கும். நல்லவருக்கு உபயோகமா இருக்கும், கெட்டவர்களுக்கெல்லாம் தீங்காக அமையும். அப்படிப்பட்ட நற்கழகத்தை தொடங்குவதற்காக இவ்விடத்தில் வந்திருக்கேன். அப்படி இந்த கழகத்தை தொடங்குவதற்கு முன்பாக என் பாட்டன் பெருமாள் மகாவிஷ்ணுவாகப்பட்ட அந்த கண்ணபுரத்தை வணங்கிவிட்டு பிறகு நான் கதைக்கு செல்லலாம். நாராயணா என்னும் பாராயணம், நாராயணா என்னும் பாராயணம், நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம், நாராயணா என்னும் பாராயணம். கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சல்தான் பெருமாளையும்,
கோவிந்த நாம சங்கீதனோ குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாளையோ.
பெருமாளையும் நாராயணா என்னும் வாராயணம், நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம். படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
திருமலை வழியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே. துணையாதவன் சங்கு சக்கராயுதம்,
துணையானவள் சங்கு சக்கராயுதோ,
தொழுவோர்க்கு அருள்கின்ற திருவேங்கடம், திருவேங்கடம் நாராயணா என்னும்
நாராயணோ.
சித்தி எழுத்தொரு முக்தி கொடுத்திட சக்தி படைத்த மலை, தேவர்கள் மூவர்கள் யாவரும் வேண்டிட சேடனை தமலை.
சித்தி கொடுத்தொரு சக்தி எடுத்திட சக்தி படைத்த மலை, தேவர்கள் மூவர்கள் யாவரும் எங்கும் சேர நடித்த மலை.
தத்து வேதமும் முறைத்த சாரதியின் நித்தமாள் மாலை,
தத்துவ வேதமும் பொறுத்த சாரதி நித்தமும் ஆடுமலை.
தத்து தாயினும் இனிய தூயவன் மாயவன் வாழும் ஏழு மலை. இப்படி ஏழுமலையாக இருக்கக்கூடிய மாட்டன் பெருமாள் மகாவிஷ்ணுவாகப்பட்ட அந்த கண்ணபெருமாதை வணங்கி படுத்தர் வந்துவிட்டால் திரிலோகமும் சஞ்சாரம் செய்து வரக்கூடிய நான் ஒரு நாளைக்கு ஒரு கனவு செய்வதை தொழிலாக மேற்கொண்டு வரக்கூடியவன். அப்படி இருக்கின்ற பொழுது தெய்வங்களாகப்பட்டவன் இறைவனாகப்பட்டவன், இறைவனாகப்பட்டவன் இந்த உலகத்தை படைக்கின்றான். அப்படிப்பட்ட உலகத்தை படைத்து வாழ்கின்ற மனிதர்களிடத்திலே வாழ வைக்கக்கூடிய மனிதராகப்பட்டவர்கள் இறைவனை சிலையாக வடித்து அந்த சிலையில் இறைவனை வாழ வைத்துக் கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட பெருமை பார்க்கின்ற தருணத்திலே இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம்
இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான். உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை.
உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை.
உள்ளம் சொல்வதை உதடு சொல்லாமல் உண்மை பிறப்பதில்லை. உள்ளிருந்தே நீ செய்யாமல் ஒன்றும் நடப்பதில்லை, ஒன்றும் நடப்பதில்லை. இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழ்கின்றான். இரண்டு மனிதர் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும்.
இரண்டு மனிதர் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும்.
இரண்டு மனிதர் சேர்ந்த போது எண்ணம் வேறாகும். எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும். எத்தனை கோவில் இருந்த போதும் இறைவன் ஒன்றாகும். இறைவன் ஒன்றாகும்.
இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகின்றான்.
அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன்
இறைவன் வாழுகின்றான், இறைவன் வாழுகின்றான்.
இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும்.
இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும்.
இசையால் அவனை இறங்க வைப்பது மனிதன் குணமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும். இசையில் மயங்கி இறங்கி வருவது இறைவன் மனமாகும். இறைவன் மனமாகும். இறைவன் படைத்த உலகை எல்லாம் மனிதன் ஆளுகிறான். அந்த மனிதன் வடித்த சிலையில் எல்லாம் இறைவன் வாழுகின்றான். இறைவன் வாழுகின்றான். அப்படி இறைவனாகப்பட்டவன் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றான். இறைவன் படைக்கின்ற மனிதர்கள் படைக்கின்ற சிலையிலே. அப்படி இந்த இடத்தில் அன்னவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் இவ்விடத்திலே பார்க்கின்ற தர மிக அற்புதமான இடம். எப்பேற்பட்ட இடம், ரொம்ப குளிர்ச்சியான குளுகுளுப்பான ஒரு இடம், மலை மலை சார்ந்த ஒரு இடம். இப்படி மலை மலை சார்ந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது குறிஞ்சினங்கள் இவ்விடத்தில் பறவைகள் பாடுவதும் மயிலங்கள் ஆடுவதும் அப்படிப்பட்ட இயற்கை வனத்தை இந்த நந்தவனத்தை ஒரு மனிதனாகப்பட்ட பார்க்கின்ற பொழுது ஆனந்தம் பிறக்கின்றது, ஆனந்தம் கிடைக்கின்றது. எப்படி அப்படின்றால் இயற்கையான முறையில் சூழ்நிலை ஒரு மனிதன் தனிமையில் அமர்ந்திருக்கின்ற பொழுதுதான் மனிதனாகப்பட்டவன் கவிஞனாக மாறுகின்றான், பல கவிதைகளை படிக்கின்றான்.
ஆமா சாமி.
அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த இயற்கையான இந்த அற்புதமிகுந்த இடத்தை பார்க்கின்ற பொழுது சங்கீத மேகமாய் இடத்தில் எப்படி ஜொலித்துக் கொண்டிருக்கின்ற இயற்கை வனங்கள். சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாய புகழ் தூவும் காலம் நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, என்றும் விழாவோ என் வாழ்விலே. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாய புகழ் தூவும் காலம் நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, என்றும் விழாவோ என் வாழ்விலே. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாய புகழ் தூவும் காலம். போகும் பாத தூரமே வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுந்தரராக நதியில் நீ நீந்தி வா. போகும் பாத தூரமே வாழும் காலம் கொஞ்சமே, ஜீவ சுகமராக நதியில் நீ நீந்தி வா. இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வே, இந்த தேகம் மறைந்தாலும் இசையாய் மலர்வே. கேளாய் பூமனமே. சங்கீத மேகம்
தேன் சிந்தும் நேரம் ஆகாயம் பூக்கள் தூவும் காலம்.
உள்ளம் என்னும் ஊரிலே பாடல் என்னும் நேரிலே நாலு கனவுகள் ராஜபவனில் போகின்றது. உள்ளம் என்னும் ஊரிலே பாடல் என்னும் நேரிலே நாலு கனவுகள் ராஜபவனில் போகின்றது. எந்த பாட்டும் எந்த மூச்சும் அணையாய் விளக்கே, எந்த பாட்டும் எந்த மூச்சும் அணையாய் விளக்கே. கேளாய் பூமனமே. சங்கீத மேகம் தேன் சிந்தும் நேரம் ஆகாய புகழ் தூவும் காலம். நாளை என் கீதமே என்றும் உலாவுமே, நாளை என் கீதமே என்றும் உலாவுமே.